அப்பா இருக்க எல்லாரையும் வந்து ஒவ்வொருத்தரையா பாத்து இப்ப நம்ம வந்துட்டோம் இருக்கிறோம் நம்மளுக்கு ஏதாவது மனசுல ஆசைகள் இருக்கும் உனக்குன்னு சில ஆசைகள் இருக்கும் உனக்கு சில தேவைகள் இருக்கும் ஆனா இதை நீ அவங்கள்ட்ட கேக்க முடியாது ஏன்னா உனக்கு முன்னாடி சாப்பாடு எல்லாம் கிடைச்சிருக்கு

என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணனும் ஜவமால எல்லாம் கோப்பேன் ஜவமால எல்லாம் கோப்பியா நீ எப்படி கை கால் தான் வராது எப்படி கோப்ப கோல் கையில ஊஸ் மேனேஜ் பண்ணி கோத்து கோத்துறியா நல்லா இங்கிலீஷ் பேசுறியே பரவாயில்லை ம் வேற என்ன பிடிக்கும் எனக்கு தான் நல்லா சாப்பிடுவியா சரி ஏன் நீ உழைக்கணும்னு நினைக்கிறா உனக்கு தான் எல்லாம் கிடைக்கும் ஏன் உழைக்கணும்னு நினைக்கிற யாரையும் சார்ந்து இருக்க கூடாதுதான் யாரையும் சார்ந்து இருக்க கூடாது இவ்வளவு அழகா பேசி வைக்கிறோம் உன் மனசுல பாத்தீங்களா கடவுளோட மனசு தான் தனக்கு கை கால் வரலங்கிறத ஒரு பெருசா எடுத்துக்கல நானும் உழைக்கணும் யாரையும் சார்ந்து இருக்க கூடாது என்னாலே உழைக்க முடியும் எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் செய்யறேன் இந்த கையும் இந்த காலையை என்னால என்ன செய்யணும்னு அதை செய்யறேன் இந்த வயசுல உள்ள இந்த பக்கம் வந்து எல்லாருக்கும் இருந்துதான் எல்லாருமே வேலை தருவோம் எல்லாருமே நல்லா கண்டாடிப்பா எல்லாருமே விடுவிக்கணும் இந்த மாதிரி மனசு வந்து ஏன் இவங்களுக்கு வருதுன்னா இந்த மாதிரி இடத்த வந்து அவ்வளோத்தையும் கேட்டாதான் அவங்க மனசுல விலைங்கிறது ஆசுகங்கிறது வெளியில வரும் அதனாலதான் ஒரு இடத்துக்கு போறோம் சாப்பாடு கூட வந்துடும் பக்கத்து போய் பேசினாதான் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சுக்க முடியும் அண்ணன் வந்து கேட்டேன்னா உங்களுக்கு கிட்ட என்ன நினைக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம

ட கைல போ. போனே தேத்தலாம் சாப்பிங்க தோணுதோ ரிலாக்ஸ் ஆவுக்கு. நான் ரிலாக்ஸ் கொடுத்துருக்கேன். யாருமே பேச மாட்டாங்க. மாட்டிங்க பேச அண்ணன் கிட்ட பேசنا. ஓத நான் இருந்து ஃபேஸ் வந்த ஃபேஸ் நான் சொன்னான் போடாதான் சரியா அண்ணன் உனக்கு இந்த பட்டத்தை கொடுத்துறேன் சரியா அடுத்தது அண்ணன் உனக்கு கொடுக்க எல்லாம் போட்டு இது பண்ணால் நீ இப்போ ஜோமலை கோக்குறதுக்கு அவங்கள்ட்ட கேட்குறேன் அக்கா இந்த ஜோமலை கோக்குறதுக்கு எல்லாம் பணம் கொடுத்தா நீங்கள் வாங்கி கொடுத்துருந்த அவளை செய்வாளாது செய்யறத எனக்கு நான் இடத்துல வரப்ப செய்ற மாதிரி பார்த்துக்கலாம் பணம் இருக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த ஜோமலை கோக்குறத இந்த கூடப்பின்ற மாதிரிலாம் கேட்குறான் என்ன வேணுமோ நீங்கள் இங்க இங்கேயே கிடைக்குதுங்கிறாங்க நீங்களே வாங்கி கொடுத்துருங்க தடவை நான் வரப்ப அவ கூட பின்னு நான் பாக்குறேன் கண்ணால நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் ஆசைப்படுற இங்க போறா அக்காசா அண்ணன் பணம் கொடுத்துட்டேன் சரியா உனக்கு வந்து என்ன நீ கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க உன்னால எவ்வளவு ரொம்ப கஷ்டப்படாத நான் எவ்வளவு உன்னால போக்க முடியுமோ உன்னால கோத்துற முடியுமா ஜோமாலி எல்லாம் உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்ய சரியா அக்கா உனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க கையோட இருந்து நான் வாங்கி கொடுக்க சொல்லிருக்கேன் ஹம் சரியா சந்தோஷமா நீங்க சிரி அழகி சிரிப்பு மட்டும் பாத்துட்டு நான் அவ்வளவு அந்த சிரிப்பு தான் எனக்கு வேணும் ஓகே பாய் அடுத்த அண்ணன் பாக்குறேன் சரியா உம் ஓகே இப்ப சந்தோஷமா உனக்கு பை பாய் ஓகே